எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராமநவமி இன்று இரவுக்குள் இந்த மூன்று பொருள்களை தண்ணீரில் போட்டு பூஜை செய்து இந்த மந்திர வார்த்தையை சொல்லி வீடு முழுவதும் தெளியுங்கள். நகையும் பணமும் கொஞ்சம் கூட வற்றாமல் மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ராம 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 ராமனாலே நம்மளுக்கு ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்ம வீடு தேடி ஆஞ்சநேயர் வந்து வந்தேன் ஐயான்னு நமக்கு உதவி புரிவறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. சரி, அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இது. எல்லா மனிதருக்குமே செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று தான் ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. இந்த பணம் காசை சே சேர்க்க நியாயமான முறையில் உழைச்சாலும் உழை உழைத்து தான் சம்பாதித்து தான் நம்ம சேர்க்க வேண்டும். இதில் பிரச்சனை என்னன்னு வச்சுக்கோங்களேன், பாடுபட்டு உழைத்தாலுமே கூட எல்லோராலும் இப்படி சேர்த்து செல்வ நிலையை அடைய முடிவதில்லை. அதனால் அது மட்டும் இல்லாமல் சம்பாதிக்கும் பணத்தை விட செலவுகளும் அதிகரிக்க அதிகரித்து கொண்டே செல்வதனால நம்மிடம் பணம் தங்கறதுக்கு இந்த எளிய பரிகாரத்தை நம்ம செஞ்சிடலாம். அதுவும் இன்னைக்கு ராமநவமி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமாமா, மற்ற நாளில் நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. நீங்கள் நேற்று கூட எனக்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அம்மா இந்த வீடியோவை நான் நைட்டு தான் பார்த்தேன், அத் அடுத்த அஷ்டமிக்கு நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எது நல்ல நாளுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு அன்னைக்கு செய்ய முடியுதுன்னு நினைக்கிறீங்களோ அன்னைய தினத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் பணம் நகை அதிகமாக சேர, பொன் பொருள் வீட்டு அதிகமாக சேர்ந்து நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நல்ல முறையில் சம்பாதிப்பது, சோம்பல் இல்லாமல் உழைப்பது, வீட்டில் நல்ல வார்த்தைகளை பேசுவது, நல்ல எண்ணங்களை மனதில் நினைத்து கொண்டு பிறருடன் பழகும் பொழுது நல்ல சிந்தனையோடு பழகுவது, இவைகளை முறையாக செய்து வந்தாலே லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக வழி செய்யும். சரி, அடுத்தது மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் ஆசி நமக்கு கிடைத்து மேலும் பொன்னும் பொருளும் அதிகரிக்க நாம் பணம் நகை வைக்கும் இடத்தில் அம்பாளின் அனுக்கிரகமும் பெற்ற பொருள்களை வைத்திருக்க வேண்டும். அதாவது அந்த இடத்துல என்னென்ன வைக்கணும் பார்த்தீங்கன்னா, கிழங்கு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா? கிழங்கு மஞ்சள்னா அந்த விரலி மஞ்சள், க பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மல்லிகைப்பூ. இது மல்லிகைப்பூ மட்டும் வாடாமல் இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மல்லிகைப்பூவை, அதை வாடின பிற்பாடு அதை அந்த இடத்துலேருந்து நம்ம மாற்றிட்டு வேறு மனமுள்ள மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வைக்கணும். இந்த பரிகாரத்தை நம்ம அதான் சொன்னோம் இல்லைங்களா, ராமநவமி மட்டும் கிடையாது, எல்லா நாள்லையும் செய்யலாம். இதுக்கு ஒரு ஒரே ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க.
செ செம்பு சொம்பாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த சொம்பில் தண்ணீரை நிரப்பிக்கோங்க. அதில் எட்டு ரூபாய் நாணயத்தை, எட்டு ரூபாய்னா எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அதுக்கு போட்டுட்டு ஐந்து ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம், பத்து ரூபாய் நாணயம் என்று எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் நீங்கள் எண்ணிக்கை இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் எட்டு ரூ எட்டு ரூபாய் நாணயம், ஒத்த ஒத்த ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு ரூபாய் கூட மூணு நாணயம் சேர்ந்தாலும் பரவாயில்ல. இத்துடன் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லிகைப்பூவு அனைத்தையும் போட்டு இந்த சொம்பின் மேல் உள்ள கைகளை வைத்து மூடிய பின் மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஓம் சுதர்சனாய நமக என்று பதினாறு முறை ஜபிக்க வேண்டும். என்ன என்ன வார்த்தை அது? ஓம் சுதர்சனாய நமக, ஓம் சுதர்சனாய நமக. அந்த சொம்பு மேல கையை வச்சுக்கிட்டு பதினாறு முறை, பதினாறு முறை. இப்ப நம்ம சுதர்சனாய நமகனால யாரு? ராமர் தான், பெருமாள் தான். அதனால சுதர்சனாய நமக நம்ம சொல்லிட்டு இதை நம்ம வீடு முழுவதும் இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில வச்சுட்டு பூஜை பண்ணணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், என்ன நெய்வேத்தியம் வச்சா ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா டைமண்டு கற்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. பூஜை அறையில வைக்கும் பொழுது இந்த தண்ணியை எடுத்து இந்த நீங்கள் பதினாறு முறை உங்கள் வாயால் நீங்கள் உச்சரிச்சிங்க இல்லைங்களா, ஓம் சுதர்சனாய நமக, ஓம் சுதர்சனாய நமகன்னு, அந்த தண்ணியில் உருவேறி இருக்கும். அந்த உருவேறி இருக்கும் அந்த தண்ணியை நீங்கள் வந்து நீங்கள் ப இதை வந்து நம்ம வீட்டில் தெளிச்சுக்கிட்டு வரும் பொழுது என்ன ஆகும், இது தொடர்ந்து வீட்டில் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பணம் நகை எல்லாம் தங்குவதற்கான வாய்ப்புகள் நன்றாக பெருகும். அது மட்டுமின்றி இதையெல்லாம் நீங்கள் வாங்குவதற்கான யோகமும் நம்ம நம்மளுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுதும் நம்பிக்கை வைப்பது மிக மிக அவசியம். நம்பிக்கையோட முயற்சியும் சேரும் பொழுது நீங்கள் வந்து நினைக்கலாம், அம்மா என்னம்மா இதை மட்டும் செஞ்சிட்டா போதுமா, உழைக்க வேணாமா? துளியும் சந்தேகம் இல்லாமல் நான் சொல்கிறேன், உழைப்பு தான் உயர்வு தரும். முயற்சியும் சேரும் பொழுது இந்த பரிகார முயற்சி எனக்கு இந்த தெய்வம் எனக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். நீங்கள் இன்னைக்கு தான் கிடையாது, வருகிற வெள்ளிக்கிழமை கூட இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம், வருகிற திங்கக்கிழமை கூட செய்யலாம். எல்லா நாளுமே இந்த இந்த ஓம் சுதர்சனாய நமகன்ற அந்த வார்த்தையாகப்பட்டது அந்த தண்ணீரில் பிரதிபலிக்கணும். அதை தண்ணி கையால் எல்லாமே மூடாமல் ஓரளவுக்கு ஓப்பன் வச்சா மாதிரி நீங்கள் அதை மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நினைப்பீங்க, தண்ணியை வீடு ஃபுல்லும் தெளிச்சிட்டோமா அப்படின்னு கொஞ்சம் தண்ணி மீந்திருக்குது, அந்த தண்ணியை நான் என்னம்மா பண்ணுறதுன்னு நினைப்பீங்க. அந்த தண்ணியை நம்ம வீட்டில் இருக்கிற துளசி செடிக்கு ஊற்றுங்க. இல்லை நீங்கள் மணி பிளான்ட் செடி வச்சுருந்தா மணி பிளான்ட் செடியில் ஊற்றுங்க. நீங்கள் என்ன செடி வச்சுக்கிறீங்களோ செடியில் ஊற்றுங்க. சப்போஸ் எங்கள் வீட்டில் செடியே இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க அந்த தண்ணியை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணியை நம்ம மந்திரம் சொல்ல சொல்லிய தண்ணி வந்து அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ அதில் கண்டிப்பாக இருக்கணும், மஞ்சள் தூள் கண்டிப்பாக இருக்கணும், எட்டு ஒரு ரூபாய் நாணயம் இருக்கணும். அந்த எட்டு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ போட்டு வைக்கும் பொழுது அருமையான ஒரு தாந்திரிக முறை, அருமையான ஒரு மந்திர வார்த்தை இது. இதை நீங்கள் சொல்லி சொல்லி எப்பவுமே நீங்கள் சும்மாவே நீங்கள் சமைச்சிட்டு இருக்கும் போதே கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்களேன். சில பேர் இதுலேயும் ஒரு டவுட்டு கேட்பீங்க, என்னென்னா, அம்மா நான் அசைவம் சமைக்கும் போது இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லலாமா? சொல்லாதீங்க. ஏன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு டவுட்டாக தானே இருக்குது, நம்மளுக்கே அது மனசில் நெருடலாக தானே இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அதை செய்யணும்? அதே மாதிரி நிறைய பிள்ளைங்க கேட்குறீங்க, மாதவிடாய் எனக்கு இன்றைக்கு நான் எனக்கு மூன்று நாள் நாங்கள் பொங்கல் வைக்க போகணும்னு ரெடி பண்ணிட்டோம். மூன்று நாள்னால் தாராளமாக தலையில் நெய், எண்ணெய், முக்கூட்டி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, நெய், நல்லெண்ணெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இது மூணுத்தையும் கலந்து தலையில் உச்சந்தலை நல்லா வச்சு அரைக்கி தேய்ச்சிட்டு தலையை குளிச்சுட்டு தாராளமாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதே கன்னி பெண்களாக இருந்தால் போகக்கூடாது. குழந்தை பெற்றவர்களாக இருந்தால் தாராளமாக போகலாம், எந்த தவறும் வராது. இதை நீங்கள் நான் அசைவம் இன்னைக்கு அசைவம் சமைச்சிருவாங்க நிறைய பேர் வீட்டில். ஏன்னா இப்போ பார்க்குற அந்த ராமர் கோயிலில் அவ்வளோ ஒரு விசேஷம் லைவ்ல போயிட்டுருக்கு டிவியில். ராமா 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 ராமான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சமைக்காமல் இன்னைக்கு தினத்தில் தவிர்த்துட்டு இந்த விசேஷத்தை நீங்கள் கொண்டாடுங்க. மிகவும் இந்த வடநாட்டுக்காரவங்களாம் பாருங்களேன், சிவனை கும்பிடுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த பெருமாளை வணங்குறவங்க அதிகம் பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்போடு தான் அவங்க இருப்பாங்க. ராமா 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 ராமான்னு சொல்லுவாங்க. ராமனை ராமனை மிஞ்சிய இதுவே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த ஸ்ரீன்னு போட்டு ஆரம்பிக்கிறது, அந்த லாபம்னு எழுதுறது, இது எல்லாமே வடநாட்டுக்காரவங்க செய்கிற ஒரு தாந்திரிகம். நீங்கள் இந்த சுதர்சனாய நமகன் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அவர் இந்த சுதர்சனாய சக்கரம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சக்கரம் மாதிரி நம்ம வீட்டில் தங்கமும் பணமும் சுழண்டுக்கிட்டே இருக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.